Bukhari time முதல் கட்ட கருத்தா. இப்போ சூர்யா சொல்றது வந்து இப்போதான் சமீபத்தில் தான் இந்த இஷ்யூஸ் அதானி இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்த விஷயம் வந்திருக்கு, நாடாளுமன்றத்தில் இது பேசப்படும், இதில் இன்வால்வ் ஆகினதுன்றது எதிர்கட்சி ஆளும் மாநிலங்கள்லாம் இருக்கு அப்படின்றது. இன்னும் நாங்கள் என்ன நிலைப்பாட்டை தெரிவிக்கல, நாடாளுமன்றத்தில் கூட பதில் சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு முன்பாகவே ராகுல் வந்து மோடியை சேர்த்து ஃபிக்ஸ் பண்ணுறது எந்த அடிப்படையில் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? இதில்
பிரச்சாரத்தை நீங்கள் மறந்திருக்க வாய்ப்பில்லை. ஒரு நாள் தான் ஆயிருக்குன்னாரு. ஒரு நாள் தேர்தல் பிரச்சாரத்தில் அம்பானி அதானி பெயரை தலைவர் ராகுல் காந்தி எடுக்கவில்லை என்று பிரதமர் நரேந்திர மோடி பேசியது என்னன்னா, உங்களுக்கு டெம்போ டெம்போவா பணம் வந்துருச்சா அதானி அம்பானி கிட்ட இருந்து? ஒரு நாள் தான். அதுக்கு முந்தின நாள் பேசியிருக்காரு. ஏன்னா மறுநாள் வீடியோ போட்டார் அவர், உங்களுக்குலாம் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நேற்று கூட பேசியிருக்கேன்னார். ஒரு நாள் அம்பானி அதானியை பற்றி பேசாததற்கு டெம்போ டெம்போவா பணம் வந்துருச்சு அப்படின்னா, இப்போ உங்களுக்கு டெம்போ டெம்போவா பணம் வந்துருச்சா? நீங்க ஏன் அதானி அம்பானி அந்த ஒரு நாள் தானே, அந்த ஒரு நாளைக்கு பேசலங்கிறதே நீங்க அவ்வளவு பெரிய விஷயமா சொன்னார். டெம்போ எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு அது. அப்ப தலைவர் ராகுல் காந்தி பதில் சொன்னார், சிபிஐ உங்ககிட்ட தானே இருக்கு, இடி உங்ககிட்ட தானே இருக்கு, அனுப்பி வைங்க, எவ்வளவு டெம்போ டெம்போவா பணம் வாங்கியிருக்கிறேன்னு. அது அரசியல் ரீதியா. இப்போ இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயத்த சொல்றார். இப்பதானே அந்த குற்றம் வந்திருக்குது, பல்வேறு எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் அதுல இருக்குதுன்னு. இது எவ்வளவு ரிடிகுலஸான ஸ்டேட்மெண்ட்னா, சாரி டு சே this. ஏன் அப்படின்னா, இதை விசாரிக்க வேண்டிய அதிகாரம் முதலில் யாருக்கு இருக்கிறது? மாநில அரசுகள்ல உள்ள இன்வால்மெண்ட் இருக்குது. ஆனா அந்த எஸ்இசிஐ ஒரு இன்டர்மீடியரி, அது எங்க வார்த்தை இருக்குன்ற வார்த்தை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எஸ்இசிஐ இன்டர்மீடியரி தான். இந்த ப்ராஜெக்ட் பண்ற கம்பெனிஸுக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டு எலக்ட்ரிசிட்டி இதுக்கும் வந்து நடுவில் அவங்க தான் பண்ணுவாங்க. அவங்களுடைய அலிகேஷனை பாருங்க சார். அதுல முக்கியமான அலிகேஷன் என்ன அப்படின்னா, முதல்ல state distribution companies were hesitant to sign sale agreement with SECI. அதான் அலிகேஷனே. ஸ்டேட் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ், அதாவது அந்த மாநில அரசு ஹெசிடென்டா இருந்தாங்க, அவங்க தயங்கினாங்க. ஏன் அப்படின்னா, the price SECI accepted for Azure and Adani Green turned out to be too high. அதுக்கு அப்புறம் தான் அதானி சீன்ல வரார் முதல்ல. அப்ப இங்க என்னன்னா, எஸ்இசிஐ யாருடைய மினிஸ்ட்ரி கீழ வருது? ஒன்றிய அரசு இவ்வளவு பெரிய ஊழல் செய்வதற்கு அதானிக்கு செய்து கொடுத்த அந்த இசைவை பற்றி பேசுங்க முதல்ல. அதுக்கு அடுத்து நான் மாநிலத்துக்கு வர்றேன்.
இதுல அமெரிக்காவின் நிலைப்பாட்டிலேயே பாஜக சந்தேகம் எழுப்புறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ட்ரம்ப் பதவியேற்கவே இல்லை, எப்பெல்லாம் நாடாளுமன்றம் கூட இருக்கிறதோ அப்பெல்லாம் அதானி விவகாரத்தை கொண்டு வராங்க, இதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. இன்னும் அந்த குற்றச்சாட்டை முழுமையாக பாஜக ஏற்றுக்கொள்ளல.
வரலாற்று ரீதியாக நீங்கள் இப்படித்தான் ஒவ்வொரு முறையும் ஃபாரின் கரப்ட் பிராக்டிசஸ் ஆக்ட்ல வழக்கு பதிவு செய்யப்பட்ட போதெல்லாம் இப்படிதான் நடந்துக்கிட்டீங்களா? 2015 லூயிஸ் பர்கர் வழக்கு உங்களுக்கு தெரிந்திருக்கும். அசாம்ல, மெயின் அசாம்ல, கோவால இருந்துச்சு. அசாம்ல ஹிமந்தா பிஸ்வா சர்மா அப்ப காங்கிரஸ்ல இருக்கார். அந்த நேரத்துல அப்ப அவர் பேரே வரல. இதே தான் வெளிநாட்டு நிறுவனத்துல பணம் வாங்கி பிரைப் கொடுத்து அந்த கான்ட்ராக்ட்ஸை எடுத்து அங்க தொழில் பண்ணாங்க அமெரிக்கால. அப்படின்னால அங்க ஃபாரின் கரப்ட் பிராக்டிஸ் ஆக்ட்ல வழக்கு போட்டாங்க. முதன் முதலாக இங்கே அந்த அந்த வழக்கு வந்த மாத்திரத்திலேயே அடுத்த கட்டமாக அஸ்ஸாமிலே சட்டமன்றத்திலே எழுந்து பேசி இதுல அவருடைய பேரே இல்லை என்றாலும் இது ஹிமந்தா பிஸ்வா சர்மா தான் என்று பேசியது பாஜக. அந்த பாஜக ஏன் இரட்டை நிலை இங்க எடுக்குது? அந்த பாஜக ஏன் இங்க அதானியை பத்தி பேச மாட்டேங்குது? சரி, not even remotest possibility of trial is concluded. Arvind கெஜ்ரிவாலுடைய வழக்கு. ஒரு ஆளுகின்ற முதல்வரை கைது செய்றீங்க, சில நூறு கோடிகள் வழக்கு, சில நூறு கோடிகள் வழக்கு தான். நீங்க நிரூபிக்க முடியல, உங்களால ட்ரையலை கன்க்ளூட் பண்ண முடியல, ஆளுகின்ற முதல்வர்.
அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது காங்கிரஸ், அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது காங்கிரஸ்.
சார் கம்ப்ளைண்ட் நாங்க கொடுத்தோம், நீங்க அவங்களுடைய அடிப்படை உரிமையை பறிச்சீங்கன்னு உங்களை தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சு.
நீங்க தான் கைது பண்ண சொன்னீங்க.
சரி, பாயிண்டடா இந்த விஷயத்துக்கு வரலாம், பேசலாம்.
புகார் யார் வேணா கொடுக்கலாம். நான் அதுதான் நான் சொல்றேன். இப்ப அவர்
காங்கிரஸ் சொன்னா கேட்பீங்கன்னா அதானி இந்நேரம் நீங்க என்ன பண்ணிருக்கணும்?
என்ன பண்ணிருக்கணும் நீங்க? அப்ப நாங்க தான் சொல்றோம், அப்ப அரெஸ்ட் பண்ண சொல்லி தலைவர் ராகுல் காந்தி பிரஸ் மீட்ல சொல்றாரு, அரெஸ்ட் பண்ணுங்க பேசாம. அப்ப அரெஸ்ட் கூட அப்புறம் தான். அப்ப என்ன சொல்றாருன்னா, ஒரு ட்ரையல் நடத்துங்க, ஒரு விசாரணையாவது ஆரம்பிங்க. அப்போ ஒரு சிஎம் உள்ள வைக்க முடியுது, உச்ச நீதிமன்றம் உங்களை கண்டிக்கிறது. சிசோடியா ஒரு துணை முதல்வரை உள்ள வைக்கிறீங்க, உச்ச நீதிமன்றம் உங்களை கண்டிக்குது. செந்தில் பாலாஜி உள்ள வைக்கிறீங்க, உச்ச நீதிமன்றம் உங்களை கண்டிக்குது. ட்ரையல் நடத்த முடியல, எதுக்காக உள்ள வைக்கிறீங்கன்னு. இதே நிலைப்பாட்டை, ஊழலுக்கு எதிரான உறுதியான நிலைப்பாட்டை அதானிக்கு எதிராக ஏன் எடுக்க முடியல?
இல்லப்பா, இனி எடுக்க மாட்டாங்களா? ஏன்னா சூர்யா சொல்றாரு.
மாட்டாங்க சார், மாட்டாங்க, உறுதியா சொல்றேன், எடுக்க மாட்டாங்க. ஏன்னா எடுத்தா மோடி மாட்டுவார். யார் இவங்களுக்கு ட்ரை, யார் இவங்களுக்கு அதுக்கான இசைவை செஞ்சு கொடுக்கிறது, அதுக்கு ஃபெசிலிட்டி பண்ணி தர்றது யாரு? சார் நான் ஒரு கொஸ்டின் கேட்டேனே, எஸ்இசிஏ எந்த மினிஸ்ட்ரி கீழ வருது? அந்த குற்றச்சாட்டுக்கு அந்த மினிஸ்ட்ரி பதில் சொல்லுதா? அந்த new and renewable energy ministry பதில் சொல்லுமா? எப்படி இவ்வளவு இவ்வளவு ஹையா இருக்கிற பிரைஸ நீங்க கொண்டு போய் ஸ்டேட் மினிஸ்ட்ரியில கொடுக்கும்போது அந்த எஸ்இசிஏ அதுக்கு மினிஸ்ட்ரிக்கு கீழே வரக்கூடிய கவர்மெண்ட் கம்பெனி, அந்த கம்பெனி இவ்வளவு ஹையா கொண்டு வரும் பொழுது அதை இதை வந்து ஏற்கனவே கம்யூனிஸ்ட் பார்ட்டில இருந்து அங்க வழக்கே இருக்குது. ஆந்திரால, ஆந்திரா ஹைகோர்ட்ல கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட லீடர் கே ராமகிருஷ்ணன் வந்து ரிட் ஃபைல் பண்ணிருக்கிறார். என்ன ஃபைல் பண்ணிருக்கிறாரு? 2.49 பெர் யூனிட், ஒரு யூனிட்டுக்கு 2 ரூபாய் 49 பைசா போடுறாங்க. ஆனா இது ஓபன் மார்க்கெட்ல 2 ரூபா கிடைக்குது அப்படின்னு எதிர்த்து அவர் வழக்கு போட்டிருக்கிறார் ஆந்திரால. இது கண்ணுக்கு தெரியலையா அவங்களுக்கு அந்த நேரத்துல? இதை எஸ்இசி எப்படி ஆதரிச்சது? அது எஸ்இசி யார் மினிஸ்ட்ரி கீழ இருக்கு
சூர்யா, இப்போ இதுதான் சிக்கல். ஏன்னா அதானின்ற தனிப்பட்ட நபர் அல்ல, நம்ம முன்பு சொன்னதுதான், பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு அமைச்சகம், செபி எல்லாமே இருக்குன்றப்ப இதுல பாஜக என்ன அடுத்த கட்டம் என்ன செய்ய போறாங்க?
கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் அமெரிக்க விசாரணை மேலே இவ்வளோ நம்பிக்கை வைத்து உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்குறது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இரண்டாவது, இப்போ ராகுல் காந்தி அவர்கள் ஏன் முந்திக்கிட்டாருன்னு நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அவர் ஏன் முந்திக்கிட்டார் அப்படின்னா, நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு அலிகேஷன் வரும்போது அரசாங்கத்திற்கு அதை பற்றின என்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு சொல்கிறதுக்கு வந்து சில குறைந்தபட்சம் 2-3 நாட்களாச்சும் ஆகாதா?
அமெரிக்கா
உடனே இதை பார்த்துட்டு வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ண முடியுமா? அப்போது நம்ம கூட்டணியை சேர்ந்த நம்ம ஆட்சி செய்கிற 3 மாநிலங்கள், கூட்டணியில் இருக்கக்கூடிய 2 மாநிலங்கள், 5 மாநிலங்களும் நம்ம ஆண்ட மாநிலங்களாக ஊழல் செஞ்சு மாட்டிக்கிட்டாங்களே. அப்போ நம்ம எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அரசாங்கம் ஒரு அதோடைய நிலைப்பாடை சொல்வதற்கு முன்னாடி பாலை அவங்க பக்கம் தூக்கி போட்டுட்டா அதானி மோடி அதானி மோடி அப்படின்னு அந்த நரேட்டிவ் செட் பண்ணிடலாம் அப்படின்ற காரணத்துக்காக
சார்? இந்த கேள்வி
இதுல
நான் என்ன இருங்க, பேச முடியுங்க, பேச விடுங்க, பதில்
மீட்லயே வந்துருச்சு.
சரி
கேட்டீங்க சொல்லிடுறேன்.
சரி சரி,
இப்போ ஒரே நிமிஷம் இருங்க,
இல்ல ஒரே ஒரு கிளாரிபிகேஷன்.
இல்ல அவர் பேசிவிட்டு நான் சொல்றேன்.
இல்ல ஒரு நிமிஷம் ப்ராக்டிக்கலா சொல்றேன்.
இல்ல இல்ல நீங்க இல்லைங்க இருங்க, ஒரு கிளாரிபிகேஷன்.
நீங்க ஒரே நிமிஷம் இருங்க பிரதர். நீங்க என்ன எவ்வளோ கேட்டாலும் மத்திய அரசு என்ன பண்ண போறாங்கன்னு என்னால சொல்ல முடியுமா?
இல்ல அது வேற, அது வேற.
முடியாது. என்னால என்ன சொல்ல
சார், நான் என்ன
ஆனா
முடியும்னா,
இல்ல சார், நான் என்னன்னா இல்ல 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 நீங்க சொல்ல முடியும்
இல்ல இல்ல ஆனா விஜய் ஒரே ஒரு கேள்வி விஜய்.
இது ஊழல்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா?
சூர்யா.
அதை சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல
இல்ல
நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்.
சூர்யா சூர்யா சூர்யா, நான் ஒரே ஒரு விஷயம் தான் சூர்யா, உங்களால சொல்ல முடியுன்றதுக்கு நமக்கு பாஸ்ட் ஹிஸ்டரியை எடுக்கிறப்ப இதே தன்மையுள்ள வழக்குகள்ல மத்திய அரசு என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கு,
ஆரம்பத்திலே என்ன சொல்றேன்,
எடுத்திருக்கு
நிலைப்பாடு அதே தான் கேட்கிறேன், அதே கேள்வி.
அதானி அவர்களுக்கு என்ன எடுத்திருக்கு, நமக்கு தான் ரெக்கார்டு இருக்கே.
செபி விசாரணை நடைபெற்றது, உச்சநீதிமன்றம் மானிட்டர் செய்யப்பட்டு விசாரணை நடந்ததா இல்லையா? இப்போ அதை வந்து நீங்க சந்தேகப்படுறீங்களா? அதனால நான் என்ன சொல்றேன், ஒரு நாள்ல என்ன பண்ணீங்க, அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா, என்ன நிலைப்பாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்திருக்கக்கூடிய இந்த ஜட்மெண்ட் 66 பேஜ் இருக்கு இல்லைங்களா, இதை ஃபர்ஸ்ட் படிக்கணும் இல்லையா? இப்போ அவங்க சொல்ல இதுலேயே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இடத்துல கூட ஃபுல் பிரைப் கொடுக்கப்பட்டது அப்படின்ற வார்த்தை இல்லை, கொடுக்கறதுக்கு ஆஃபர் பண்ணாங்க, கொடுத்தாங்க அப்படின்னு கிளப் பண்ணி தான் அந்த
கொடுத்தாங்கன்னு இருக்கு.
கென்யா
சரிங்க, ஒரு
விஷயங்கள் இருக்கு.
ஒப்பந்தத்தை ரத்து பண்றப்ப அவங்க சொல்றாங்க, நம்ப தகுந்த ஆதாரங்களின் அடிப்படையில நாங்க இந்த ஒப்பந்தத்தை நாங்க ரத்து செய்யறோம் அப்படின்றப்ப பிரச்சனை அங்க வெடிச்சிருச்சு.
நிமிஷம், ஒரே ஒரு
நம்ம இங்க நம்முடைய அமைப்புகள் இந்த இப்போ இங்க இருக்கிற முதலீட்டாளர்கள் இருக்காங்கல்ல, இங்க இருக்கிற பங்கு சந்தை இருக்குல்ல, இங்க இருக்கிற ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, இது எப்படி ஆபரேட் ஆகுதுன்ற ஒரு கேள்வி. அமெரிக்காவை விட்டுருங்க, அதுதானே சிந்தன் கேட்டார். அதை நீங்க வந்து அதுக்குள்ள வர வேண்டாமா?
கண்டிப்பா வரணும். இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் நடந்ததுன்னா அதை விசாரிக்கக்கூடிய ஒரே அமைப்பு செபி அமைப்பு தான். அவர்கள் தான் விசாரிக்கணும். அவர்கள் என்ன பண்ண போறாங்க அப்படின்றது சொல்ல போறாங்க, எங்க போக போறாங்க சொல்லதான் போறாங்க.
டைம் முன்முடிவோட ஏன் அணுகிறீங்கன்றது.
இல்ல இல்ல இந்த ஃப்ராடியன் ஸ்லிப்புன்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்து அவர் 4 மாநிலம்னாரு, அப்புறம் நான் 5ன்னு சரி பண்ணேன், அப்புறம் 5மே எதிர்கட்சி ஆளுற மாநிலம்னாரு.
அஞ்சு அஞ்சு மாநிலம்
இப்போ அதுதான் குற்றச்சாட்டுன்னு வச்சுக்கிட்டா கூட ஜம்மு காஷ்மீர்ல நேரடியாக ஜனாதிபதி ஆச்சு. அப்போ நேரம் மோடி கீழே தான் வருது பிரச்சனை. இப்போ இதையாவது பேசுவாங்களா? பாஜக மாநிலங்கள் தான் தப்புன்னு சொன்னா பேசுவாங்களா? ஸோ எதுக்காக இதை சுட்டி காட்டுறேன்னா, நீங்க தெரிஞ்சுக்கிட்டே மறைக்கிறீங்க. தெரியாம பண்ணீங்கன்னா நீங்க தப்பு செய்யலைன்னு சொல்லி உங்ககிட்ட கொஞ்சம் கனிவா பேசலாம், தெரியாம பண்றாங்க அப்படின்னு. தெரிஞ்சே மறைக்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன், அமெரிக்கா தான் குற்றச்சாட்டு சொல்லுது, அமெரிக்காவை போய் கம்யூனிஸ்டுக்கு நம்பலாமா, பாராட்டுகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் இந்தியாவை தான் நம்புகிறோம். இந்தியாவில் ஒரு சுதந்திரமான இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு கேட்டிருக்கோமே, நாங்கள் கேட்கறதுக்கு ஒரு நாளில் கேட்க முடியுது, ஒரு வருஷமாக போராடிக்கிட்டு வேற இருக்கிறோம். உங்களுக்கு இது இது நேத்தானே வந்துச்சுன்னு கேட்குறீங்க. ஏன் மார்ச் 2023 ஃபெடரல் FBI நடத்தின அந்த அவங்களோட அதாவது டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் எல்லாத்தையும் எடுத்துட்டானுங்க. எப்போ? 2023 மார்ச்சில். இந்திய அரசாங்கத்துக்கு தெரியாது, உளவுத்துறைக்கு தெரியாது, செபிக்கு தெரியாது, ஒன்றும் தெரியாதுன்னா நீங்கள் எதுக்கு ஆட்சி நடத்துறீங்க?
பேசலாம் பேசலாம்.